ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்பில் ட்ரெண்டிங்காக இருந்த Arabian breadpudding எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இந்த புட்டிங்க்கு ஒரு லிட்டர் பால் கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன பவுலில் சில்டு மில்க் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் பாலுக்கு நமக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து two to three tablespoon தேவைப்படும். நான் வந்து இன்றைக்கி டூ டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் த்ரீ டேபிள் ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கஸ்டர்டை வந்து லம்ஸ் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க மில்க் கூட. இப்போ மில்க் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல கஸ்டர்ட் மில்க், அதை இந்த மில்க் கூட சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அடுப்பை மறக்காமல் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். ஓரளவுக்கு நல்ல திக்னஸ் வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மறந்துடாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து சுகர் போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு three to four tablespoon of sugar போட்டிருக்கேன். Because already நம்ம எடுத்துருக்கிற ப்ரெட் வந்து ஸ்வீட் ப்ரெட்டு தான். அதுவும் இல்லாமல் மில்க் மெய்டும் நம்ம ஆட் பண்ணுவோம். அதனால் பார்த்து நீங்கள் சுகர் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. ஓரளவுக்கு நல்ல திக்னஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருவோம். சுட சுட ப்ரெட்டில் போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் எனக்கு ஆற வச்சு ப்ரெட்டில் போடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால நான் நல்லா ஆற வச்சுட்டேன். ஒரு half an hour to one hour நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போது ஒரு ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துகிட்டு அதில் half the bottle of Milkmaid add பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுகர் லெவல் எவ்வளோ பிடிக்குமோ அந்த லெவலுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஹாஃப் அ பாட்டில் போட்டேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரத்தில் வச்சிடலாம். அது சில் ஆகிற கேப்பில் நம்ம மெயின் இன்க்ரீடியண்டான ப்ரெட்டை வந்து ஸ்லைஸ் பண்ணிடலாம். இதோட கார்னர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அந்த கார்னர்ஸை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கு அதை வந்து ப்ரெட் க்ரம்ஸ் கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். கார்னர்ஸை அழகாக நீட்டாக கட் பண்ணதுக்கப்புறம் நடுவில் ரெண்டு ஸ்லைஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்க போகிறோம். உங்கள் பாக்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஹரிசாண்டலாகவும் கட் பண்ணலாம், இல்லை வெர்டிக்கலாகவும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்படி தான் கட் பண்ணிக்கிட்டேன்.
طالعات.
டடா! இப்போ நம்ம அசம்பிளிங்க்கு வந்துடலாம். ஒன்றும் இல்லை, ப்ரெட்ஸு நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ப்ரெட்ஸ் எல்லாம் அழகாக டின்னில் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம கஸ்டர்ட் போட்டு மில்க் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மில்கை இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே க்ரீமில் மில்க் மெய்ட் போட்டு வச்சுருந்தோம்ல, அதுவும் போட்டுக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படியே ப்ரெட்டை அடுக்கிட்டு போய் சேம் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். This is an last step. நம்ம போட்ட க்ரீம் அண்ட் கஸ்டர்ட் எல்லாமே செட் ஆகணும் இல்லையா, அதனால் நல்ல க்ரீம் அண்ட் கஸ்டர்ட் எல்லாத்தையுமே போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட் லேயரில் வெறும் கஸ்டர்ட் மட்டும் போட்டு ஃப்ரிட்ஜில் சில் ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு அதை வெளியே எடுத்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வெளியே எடுத்து அதுக்கு மேலே க்ரீம் அண்ட் மில்க் மேட் மிக்சரை போட்டுட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் போடணுன்னாலும் அதை போட்டு நீங்கள் கார்னிஷிங் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் திரும்ப ஃப்ரிட்ஜில் ரெஃப்ரிஜரேட் பண்ணுங்கள். டடா! It's ready to eat. கண்டிப்பாக உங்கள் கிட்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஈதுக்கு எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல் டெசர்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. நெக்ஸ்ட் என்ன ரெசிபி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Bye bye, see you all in the next vlog.